Hello friends, welcome to Chennai Homemaker channel. இன்றைக்கி நம்ம கார்டனிங் வீடியோவில் syngonium பற்றி தான் பார்க்க போகிறோங்க. syngonium லீஃப் வந்து நமக்கு வந்து மாறும். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸை இதில் நான் கொடுக்க போகிறேன். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா syngonium கன்ஃபெட்டி. இந்த கன்ஃபெட்டி டைப் வந்து எப்படி இருக்குன்னா, அந்த க்ரீன் லீவ்ஸ்லாம் வந்து திட்டு திட்டாக வை ஒரு மாதிரி ப்ரௌன் பேட்டர்ன்ஸ் இருக்கும். இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து மெச்சூர் லீவ்ஸில் உங்களுக்கு இருக்கும். ஆக்சுவலாக உங்களுக்கு தளிர் லீஃபில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த லீஃப் பேட்டர்ன் பார்த்திங்கன்னா இப்போ காமிக்கிறதுக்கும் ஃபஸ்ட்டு காமிச்சதுக்கும் உங்களுக்கு சிங்கோனியம்க்கு லீஃபுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும் பாருங்களேன். இதெல்லாம் வந்து கரெக்டாக ஹார்ட் ஷேப்பில் இப்போ இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதா? ஸோ இது வளர வளர மெச்சூர் ஆக ஆக இந்த மூணு லீஃப் வர்ற மாதிரி உள்ள பேட்டர்னுக்கு மாறிடுது. ஸோ இதுதான் வந்து இந்த சிங்கோனியமுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. அதே போல் நம்ம கன்ஃபெட்டின்னு எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோமோ அந்த டிஃப்ரென்சியேஷன் வளரும் போது இருக்காது, ஃபுல்லாகவே உங்களுக்கு க்ரீனாக மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திட்டு திட்டாக இருக்கிறது கூட இந்த நரம்பில் மட்டும்தான் உங்களுக்கு ப்ரௌன் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இதான் வந்து இந்த கன் syngonium கன்ஃபெட்டின்னு சொல்ல வரல, சிங்கோனியமோட எல்லா டைப்ஸுமே அப்படி தான் இருக்கும். தளிர் இலைகளில் பாருங்கள் கரெக்டாக அந்த இருக்கும். ஸோ நான் சொல்கிறது என்னென்னா, தளிர் இலைகள் வந்து கரெக்டாக வரும்போது அந்த பிரான்ச்சஸை தனியாக கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதே பேட்டர்ன்ஸோடு உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இப்போ அதே போல் இன்னொன்று பாருங்களேன், இந்த ஒயிட்டில் ஒயிட்டில் இந்த நரம்பு மாதிரி பிங்க் கலரில் இருக்கக்கூடிய syngonium. ஸோ இதுவும் அதே தான். உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அழகாக வளரும்போது உங்களுக்கு நல்லா அந்த பேட்டர்னோட வரும். இந்த லீஃப் வந்து மெச்சூர் ஆக, அதாவது செடிகளே உங்களுக்கு மெச்சூர் ஆக ஆக உங்களுக்கு லீஃப் பேட்டர்னுமே உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடுது. இப்போது இதில் பாருங்களேன், இந்த பிறகு பச்சை கலரில் உங்களுக்கு ஆகிடுது. அந்த ஹார்ட் ஷேப் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஷேப்பில் வருது. ஸோ இதுதான் சிங்கோனியமோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ நீங்கள் வந்து என் இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி பாட்டில் நீங்கள் வச்சாலே இதோட அந்த நேச்சர் வந்து மாறாது. அதே டைம் நீங்கள் மண்ணில் வச்சாலோ இல்லை மரத்தில் நீங்கள் படர்த்தி விட்டாலோ பெரிய பெரிய லீஃபாக இந்த பேட்டர்னே மாறிடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இது பாருங்கள், இதுவுமே syngonium தான். ஆனால் இதில் ஒரிஜினல் லீஃப் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை நார்மல் வெரைட்டியில் உள்ள syngonium, க்ரீனில் வந்து ஒயிட் லைன்ஸ் இருக்கக்கூடிய syngonium. ஆனால் மரத்தில் படர்த்தி விட்ட பிறகு பாருங்களேன், லீஃப் பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணது மட்டும் இல்லாமல் எல்லாமே க்ரீன் கலர்லேயே உங்களுக்கு மாறிடுது. இந்த மாதிரி ஒரு வெரைட்டியாக உங்களுக்கு இந்த syngonium மாறிடுதுங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து சின்னதாக ஒரு பாட்டில் நீங்கள் மட்டும் செடிகளை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ப்ரொபகேட் பண்ணணும் அப்படின்னா அந்த கரெக்டாக அந்த பேட்டர்ன்ஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். இதுதான் ஆக்சுவல் ஒரிஜினலான syngonium தான். இந்த மாதிரி படர்ந்து எனக்கு பெரிய செடிகளாக உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ நீங்களும் இதே போல் syngonium பற்றி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்று சொல்லலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்க நம்புறேன். சென்னை ஹோம்மேக்கருக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.